அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஒரு மனுஷன் எங்க சுத்தினாலும் டென்ஷன். படிச்சா டென்ஷன், முடிச்சா டென்ஷன், படுத்தா டென்ஷன், நடந்தா டென்ஷன், டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். கடவுளே! பக்தா பக்தா, யாரு? <laughs> அடே தண்டசோறு, நான் உன் கவலைகளை போக்க வந்த கடவுளடா. அப்படியா? இப்போ உங்ககிட்ட என்ன வர வேணாலும் கேட்கலாமா? கேள் பக்தா கேள். கடவுளே கடவுளே, எனக்கு வாழ்க்கை ரொம்ப சலிப்பா இருக்கு கடவுளே, ஏதாவது அப்படியே வைபா ஒரு குதூகலமா ஏதாவது பண்ணுங்களேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். <laughs> இவ்வளவுதானா விஷயம்? தேனிசை தென்றல் தேவா நிகழ்த்திய இந்த பாடலை கேள்.
குன்றத்தில கோயிலு கட்டி கும்மாலமா கும்மி அடிச்சு கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல உன்னை கோயிலு கட்டி கும்பிட போற நெஞ்சில.
பேசலாமா? பேசலாம் சார். நான் இப்போ சொல்ல போகிற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான். 90ஸ்ல ஏஆர் ரஹ்மான், இளையராஜா அப்படின்னு மிகப்பெரிய இசையமைப்பாளர்களுக்கு நடுவில் மொத்தம் 30 இசையமைப்பாளர்கள் அறிமுகமாக்கி காணாம போனாங்க. இந்த ஒருத்தரை தவிர நீங்கள் எங்கே போனாலும் இவர் பாட்டு துரத்திக்கிட்டே வரும். உதாரணத்துக்கு ஒரு நாள் பஸ்ஸில் போனோங்க. டவுன் பஸ்ஸில் அவசர அவசரமாக வேலைக்கு போயிட்டு இருக்கேன். போட்டாங்க பாருங்க ஒரு பாட்டு.
எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா.
எனக்கு அதே பஸ்ஸில் ரொம்ப நாளாக ஒரு லவ் இருந்ததுங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் உங்களை பார்க்குறேன், அவங்க எங்களை பார்க்க.
அவளை ரசித்த பின்னே நிலவு இனிக்கவில்லை.
நிறுத்துங்க நிறுத்துங்க, வேலைக்கு டைம் ஆயிடுச்சு. சரின்னு இறங்கி நடந்து போகிறேன். பக்கத்தில் ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு. சரின்னு ஆட்டோ கேட்கலான்னு போகிறேன். அங்கேயும் இவர் தாங்க.
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன் நியாயமுள்ள ரேட்டுக்காரன்.
இப்படி எல்லா இடத்துலையும் இந்த மனுஷன் கூடவே வர்றாரு சார். பெரிய பெரிய நடிகர்களை டாப்புக்கு கூப்பிட்டு போனதே இவர் பாட்டு தான்.
செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி. சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி. வந்தெண்ட பால்காரன் அடடா.
எல்லாரையும் உச்சத்துக்கு கூப்பிட்டு போனதே தேவா தான். படத்துக்காக சக்சஸ் மீட் நடந்த காலத்துல ஒருத்தர் போட்ட பாட்டுக்காக சக்சஸ் மீட் வச்சது இவருக்கு தான். தஞ்சாவூர் மண்ணெடுத்து அப்படின்னு ஒரு பாட்டு. சிங்கப்பூர் அதிபர் SR நாதனுக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சதால இந்த பாட்டு தான் அவரோட இறுதி சடங்குல ஒலிக்கணும் அப்படின்னு சொன்னதால பல உலக தலைவர்கள் முன்னாடி இந்த பாட்டு ஒலிக்குது. இந்த பாட்டை இசையமைச்சது நம்ம தேனிசை தென்றல் தேவா.
தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது.
ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை ஒன்று சொல்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு பாட்டு ஓடுது. எங்கள் அம்மாவே அழுகுறாங்க. எங்கள் அம்மா ஒரு ஸ்ட்ராங்கான உமன். என்னடா எங்கள் அம்மாவே அழுக வச்சது எந்த பாட்டுறா அப்படின்னு டிவியை பார்க்குறேன்.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம்.
அம்மா பாட்டு அம்மாவை நினச்சி அழுக வைக்கும்னு பார்த்தா எங்க அம்மாவே அழுக வச்சுட்டு. உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான பாடல்கள் இருக்கு. அதில் ஒரு சில பாடல்கள் மட்டும்தான் நம்ம உணர்வுகளோட கலந்து இந்த மண்ணோட கலந்துருக்கும். அப்படி மக்கள் இசையையும் கானாவையும் திரைக்கு கொண்டு வந்து சாதாரண மனுஷன் ரத்தத்திலையும் மக்கள் இசையை கலக்க வச்சவர் தேவா. தேவா என்னும் இசையமைப்பாளர் இன்னும் எத்தனையோ மக்களால் கொண்டாடப்பட வேண்டிய மாபெரும் கலைஞன். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுக்கு அஞ்சு மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க.